வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாய்பாபா பல பேரோட வாழ்க்கையில எவ்வளவோ மாற்றங்களை செஞ்சிருக்காருன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனா இங்க தன்வந்திரி சாய்பாபா கிட்ட வேண்டிட்டு போறவங்களுக்கு பல அற்புதங்கள் நிகழ்ந்திருக்குங்க. தன்வந்திரி சாய்பாபா கோவில் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா, ஈரோடு மாவட்டம் பவானில இருந்து ஆப்பக்கூடல் அத்தானி சக்தி போகக்கூடிய வழியில ஓரிச்சேரியில சிவசக்தி மறுவாழ்வு மையம் வளாகத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த மருத்துவமனையில தங்கி வைத்தியம் பாக்குறவங்க எல்லாருமே இந்த கோயில வந்து வேண்டிக்கிறவங்க விரைவா குணமடைகிறதா சொல்றாங்க. அது போக இந்த மருத்துவமனையில தன்வந்திரி சாய்பாபாவை வேண்டி குணம் அடைஞ்சவங்க அவங்க சார்பா அன்னதானமும் வழங்குறாங்க. ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையில இங்க வந்து வேண்டிக்கிறவங்களும் அன்னதானம் வழங்குறாங்க. இங்க உள்ள ஷீரடி தன்வந்திரி சாய்பாபாவை பொறுத்த வரைக்கும் மிக பவர்ஃபுல்லான சாய்பாபான்னு இங்க ஹாஸ்பிட்டல்ல நிர்வகிக்கிறவங்களும் சொல்றாங்க. இவர் இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த ஹாஸ்பிட்டலோட தரமும் உயர்ந்திருக்கு. இங்க வர்ற பேஷண்ட்ஸ் ரொம்பவே சீக்கிரமா குணமடைகிறாங்க. அதுக்கு ரொம்ப முக்கியமா தன்வந்திரி சாய்பாபாவும் நலம் தரும் விநாயகரும் காவல் தெய்வமான கருப்பண்ண சுவாமியும் சொல்றாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையிலையும் மதிய ஆரத்தி முழுசா சிறப்பா நடக்குதுங்க. இதுல சிவசக்தி மறுவாழ்வு மையத்தோட நிர்வாகிகள் ரெண்டு பேரும் வந்து கலந்துக்குவாங்க. எவ்வளவோ கோயிலுக்கு போயிருப்பீங்க, டைம் இருந்தா ஒரு முறை தன்வந்திரி ஷீரடி சாய்பாபா கோவிலுக்கும் வந்து பாருங்க. உங்களோட வேண்டுதல்களும் பலிக்கும். இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.